Snake blood and heart.
எங்கே வந்திருக்கோன்னா பாம்பு கறி சமைக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம்.
The cobra over there.
Okay.
Small is expensive here.
Sorry.
You want to see small one or big one? Big cobra.
Small one because I'm solo.
Yeah, but you want to see big one or s-
Yeah, let me see the big one and then I go for small one. Oh, okay. Oh, shoe.
You see it, right?
Yes, sorry. Okay.
Okay. So, yeah, there's bamboo and mountain side. The cobra.
Okay.
Cobra. The, the, the big side.
அதாவது பாம்பை கையில் கொடுக்குறேன், பிடிச்சு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டார். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு சரின்னு சொல்லிட்டேன். இப்போ எடுக்கிறாரு. உள்ளே எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்குது. உங்களுக்கு ஆக்சுவலாக வீடியோவில் தெரியல. அதில் எப்படியா இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபதுலேருந்து முப்பது பாம்பு இருக்கும்னு நினைக்கிறேன். Okay, okay. Will they bite?
Yes.
Oh.
You take some people.
So நமக்கு ஒரு பாம்பு ஒன்று ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆனால் குக்கு வரதுக்காக வெயிட்டிங்கு. அதனால் அவர் இது வரைக்கும் இதை இன்னும் பிடிக்கல.
But just to hold. Just to hold. Okay.
Sorry.
You eat different one, but this to hold.
Okay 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 okay.
You can you can hold from this.
Okay. How heavy pressure or light pressure?
Yeah, you can hold. Light.
Light. Okay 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 okay.
Not so. Not so heavy. You want to take photo?
<laughs> Okay, I'm, I'm taking video.
I can I can do for you.
<laughs> Oh, sure. <laughs> Okay, yeah.
I can do for you. <laughs> Big snake. Oh. You can
ஆக்சுவலாக நம்ம இதை சாப்பிட போகிறதில்ல. இது சும்மா ஒரு ஆக்சுவலாக எனக்கு பிடிச்சி பார்க்கறதுக்காக கையில் கொடுத்தாரு. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு.
you can take to the India. <laughs>
ஆஷ், எப்படி உடம்பு முறுக்குது பாருங்க. ஓகே, போதும், enough.
Enough.
நான் சாப்பிட போகிற பாம்பை தான் அவர் தேடிட்டு இருக்காரு உள்ள சமைக்கிறதுக்காக. பாம்பு கறி. அது மட்டும் இல்லை, பாம்போட பிளட்டை வந்து கட் பண்ணும் பொழுது ஒரு கிளாஸில் பிடிச்சி அப்படியே குடிக்க கொடுப்பாங்க, அதை குடிக்கலாம். அதோட ஹார்ட்டை எடுத்து அப்படியே துடிக்க துடிக்க ஒரு கிளாஸ் இதில் போட்டு கொஞ்சம் ஒயின் ஊற்றி கொடுப்பாங்க. அந்த ஹார்ட்டை மட்டும் பச்சைக்கறியாக சாப்பிட்ணும். ஆனால் உடம்பை ஃபுல்லாக சமைச்சிருவாங்க. வெஜிடேரியன்ஸ் இதுக்கு மேலே பார்க்காதீங்க, please stay away. Can I hold it?
You cannot hold? Yeah.
Oh
This muscle one, strong one.
சரி,
This is a good one, strong one.
இதை தான் சாப்பிட போகிறோம். எங்கப்பா
Similar like <laughs> okay.
பாம்போட ஹார்ட்டை எடுத்து அந்த கிளாஸில் போட்டுட்டாரு. இவர் வந்து அதோட பிளட்டை பிடிக்கிறாரு. அவ்வளோதான், ரெண்டு சொட்டு தான் போல இருக்குது. அதுக்கு மேலே சாப்பிட்டா விஷம். உள்ள சமையல் கட்டுக்கு குக்கிங்க்கு கொடுக்க போகிறாரு. போயிட்டாரு. இதுதான் வந்து பாம்போட ஹார்ட்டு, தெரியுதுங்களா? எடுத்து உள்ளே போட்டிருக்காரு. இது வந்து is it water or wine?
With rice uncle, rice one.
Rice wine.
Yeah, rice one.
ஆ, இது ரைஸ் ஒயினாப்பா, அதில் போட்டு கொடுத்துருக்காரு. இதை வந்து அப்படியே கப்புன்னு வாயில் போட்டு ஒரே இழுப்பாக இழுக்க சொல்கிறாரு.
இது வந்து பாம்போட ரத்தம், பச்சை ரத்தம். இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
Okay.
Okay, fine. Strong, stay strong. நம்ம சாப்பிட போகிற பாம்பை தான் கழுவிட்டு இருக்காங்க. தோலை எல்லாம் கம்ப்ளீட்டாக சீவிட்டாங்க. ஆனால் உடம்புல கொஞ்சம் உயிர் இருக்குது. லேசாக அதை முறுக்கிக்கிட்டு தான் இருக்குது. உடம்புல மூமெண்ட் இருக்குது. அது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு ஃபிசிக்கலாக தெரியுது. இப்போ தலையை தனியாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதோட சென்டர் போர்ஷன்லேருந்து அந்த குடல் அந்த மற்ற விஷயங்களும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதுதான் நம்ம சாப்பிட போகிறது. இதுதான் நம்ம சாப்பிட போகிற பாம்பு. ஓகே ஓகே, தெரியுதா இந்த பாம்பு? ம், எப்பயும் சொல்கிறது தான், eat like a Vietnamese when in Vietnam. Sorry மக்களே. ஹாய். இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த கிளாஸில் தான் நம்ம ஹார்ட்டை சாப்பிட்ருக்கணும். நான் கொஞ்சம் பரபரன்னு இருந்ததுனால அவர் அங்கேயே என்னை கொடுத்து சாப்பிட சொல்லிட்டாரு. ஸோ அது முடிஞ்சுது. இப்போ வந்து ஹார்ட்டை சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இது வந்து என்னென்னா heart meat in betel leaf. Betel லீஃப்னால் நம்ம ஊர் வெத்தலை மாதிரி, வெத்தலை தான். பட் ஆனால் இவங்களுக்கு வந்து நம்ம ஊர் வெத்தலை மாதிரி இல்லை, இது வேறு மாதிரி இருக்குது. அதில் வந்து குக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் ஹெர்ப்ஸ் வச்சுருக்காங்க சைடில். அப்புறம் இந்த பக்கம் வந்து அதுக்கு பேர் என்ன போட்டிருக்காங்க, ஸ்னேக் ஸ்ப்ரிங் ரோல்ஸ். ஸோ அது கூடயும் கொஞ்சம் ஹெர்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு தான் ஐட்டம் வந்திருக்குது.
Snake spring roll.
Okay, snake spring roll, snake snake meat in betel leaves.
Snake meat and bones wrap, yeah, in the leaf.
Okay,
Very very good. Nom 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 nom. Um, nom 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 nom.
<laughs> hmm it's really tasty.
Mm, mm. Mm. Snake spring roll. Um, nom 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 nom.
Mm.
Mm. Can I have one?
Yeah, sure.
Mm,
Please, Mister Dragon.
mm, very good. Mm.
Mm.
Mm, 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 mm. Mm, ah, mm, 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 mm.
Um. <laughs> How you eat slowly?
Very fresh. Very good. My wife cook it. Mm.
ம்
Mm. Mm.
நிஜமாலுமே நல்லா தாங்க இருக்கு. நம்ம ஊரில் பூரா அடிச்சு அடிச்சு தூக்கி எறிகிறீங்க.
Mm. Mm. Mm, nom, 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 nom.
ஓ,
Mm.
ம்
Very tasty. Mm. Mm.
It's hot.
Yeah, hot. Mm. Very hot. Very good. Mm.
I think எத்தனை பேர் தமிழ்நாட்டிலேருந்து போய் பாம்பு கறி சாப்பிட்டாங்கன்னு தெரியல. இந்த குச்சியில் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போமா? வந்ததுலேருந்து இந்த குச்சி கொடுத்துட்டே இருக்காங்க, நானும் எல்லா இடத்தையும் வச்சுட்டே இருக்கேன். அச்சக். ஓகே.
Mm.
ம்
Mm. Very tasty. Mm.
Nice.
Mm.
உண்மையாலுமே சூப்பராக சமைச்சு கொடுத்துருக்காரு.
Mm.
Thanks to you, kudos.
Mm. Very good. Mm.
பாதி பிளேட்டு காலி ஆயிடுச்சே. மனுஷன் ஊட்டி விடுறங்கிற பேரில் கப்பு கப்புன்னு காலி பண்ணிட்டாரே. நான் சரி இதை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா ரெண்டு நிமிஷத்துலேயே வேலை முடிஞ்சிட மாட்டிருக்கே. வேறு யாருக்கும் எதுவும் சந்தேகம் இருந்ததுன்னா சந்தேகத்தை உங்களோடய வச்சுக்கங்க. இல்லைன்னா இங்கே வியட்நாம் வந்து தீர்த்துட்டு போங்க.
Snake wine.
நான் என்ன பண்ண முடியும்? ஆஹா, snake wine. Okay okay,
Yes.
snake wine.
Yeah.
Wine மட்டும்தாங்க ரொம்ப காட்டமாக இருக்குது. மற்றபடி இந்த இதை குக் பண்ணது அது எல்லாமே செம டேஸ்ட்டு. ஒன்றும் எதுவுமே குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஈவன் நான் ஸ்னேக் சாப்பிட்ற மாதிரி கூட இல்லை. நார்மலாக நம்ம ஊரில் மட்டன் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது. மட்டனை விட கொஞ்சம் சாப்பிட்டு சிக்கனோட கொஞ்சம் ஹார்டர் அந்த லெவலில் தான் இருக்குது. ஆனால் ஒயின் மட்டும் தான் எப்பயுமே வாயில் வச்சோம்னா உள்ளே இறங்கும் போது அப்படியே ஒரு நெருப்பு துண்டு மாதிரி இறங்குது, சும்மா கப்புன்னு. என்னன்னு தெரியல, பார்ப்போம். ஸோ ஓனர் ஓடிட்டாரு. இன்னும் அதில் ஒரு அஞ்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ரெண்டு பேர், அதை தான் சொன்னேன், தனியாக வர்றதில் இருக்கிற அட்வான்டேஜ் ஒரு பக்கம் இருந்தாலும் டிஸ்அட்வான்டேஜ் இதெல்லாம். இப்போ நம்ம ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் வந்திருந்தோம்னா, என் மைண்ட் செட்டில் ஆளுங்களாக இருந்திருந்தா ஒரு பதினாலு அடிக்கு பதினஞ்சு அடிக்கு ஒரு ராஜநாகம் ஒன்று இருந்தது. அதை ஆர்டர் பண்ணி அழகாக சமைச்சு பிரமாதமாக சாப்பிட்ருக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாறு ஏழு டிஷ் இருக்குது இந்த ஹோட்டலில். ஸோ ஏழு வெரைட்டி பண்ணி கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பாம்பு ஒன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்னோடய தொடை மொத்தம் இருந்தது, பதினாலு அடி. நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து நான் ஒரு டப்பா ஓப்பன் பண்ணி காட்டும்போது பயந்து ரவுந்து வந்திருப்பேன். அது ஆக்சுவலாக வீடியோவில் உங்களுக்கு தெரியல அதோட மொத்தம் என்னென்னு. கிட்டத்தட்ட என் தொடை மொத்தம் அந்த பாம்பு.
ஆனால் வந்து இருக்கும் சுமாராக ஒரு பதினாலு அடி நீளம் இருக்கும், பதினாலு அண்டு பதினஞ்சு அடி நீளம் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் அது ஒன் ஃபார்ட்டி டாலர்ஸு, கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது. நான் ஒரு ஆள் ஆர்டர் பண்ணி அதை ஏழு டிஷ்ஷாக சமைச்சு அதை டேபிளுக்கு கொண்டு வந்து வேஸ்ட்டாக போகும். ஸோ அதனால வந்து நமக்கு இதுவே போதும். ஓகே, வேறு ஏதாவது எக்ஸாட்டிக் ஃபுட்டில் சந்திப்போம். நான் கூட சரி ரெண்டே ரெண்டு டிஷ்ஷு தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு பார்த்தா டைம் ஆக ஆக இந்த மூணாவது நாலாவது அஞ்சாவது அஞ்சு டிஷ்ஷு இது வரைக்கும் வந்திருக்குது. இதுக்கப்புறம் எத்தனை வரப்போறனே தெரில. அந்த ஆள் பாட்டுக்கு மம்மா மம்மம்னு ஊட்டிட்டு கிளம்பி போயிட்டாரு. நான் வேற சோலோ ட்ராவலரு, எங்கேருந்து அஞ்சு டிஷ்ஷை சாப்பிட போகிறேன்னு தெரியலையே, வேஸ்ட்டாக தான் ஆகும் போல இருக்கு. பாம்பை நான் நினச்சேன் அந்த கையில் பிடிக்கும் போதே நினச்சேன் அஞ்சு அடிக்கு மேலே நீளம் இருந்தது. என்னடா அஞ்சு அடி நீள பாம்பு ரெண்டே டிஷ்ஷில் முடிச்சாங்களேன்னு யோசித்தேன். இப்போ தான் தெரியுது அது ஸ்டீம்டு, இது வந்து கிரில்டு, இது வந்து அந்த பாம்போட எலும்பை வந்து நுணுக்கி போட்டு அதை ஏதோ வெள்ளை மாதிரி தான் மிக்ஸ் பண்ணியிருக்காங்களா என்ன ஸ்வீட்டாக அது என்ன ஃப்ளேவர்னே தெரியலையே. இங்கே எல்லாத்துக்கும் குச்சி மட்டும்தான் இருக்குது, ஸ்பூனும் கிடையாது ஃபோர்க்கும் கிடையாது. எதை வச்சு நான் சாப்பிட்றது? என்னடா இப்படி அனாதை பழம் மாதிரி விட்டு போயிட்டீங்களே, எதை வச்சு சாப்பிட்றேன்னு தெரியலையே. நம்ம வழக்கம் போல் கையை வச்சு சாப்பிட்டு கையை கழுவிக்கும். ம் அப்போ கருவாடு மாதிரியே இருக்குது, கருவாடு பொடி மாசு மாதிரியே இருக்குது. இது என்னது? பாம்போட வால் பகுதி. இதானே கீழே ரெண்டு கொடுக்கு. ம் சாப்பிட்டு தான் பார்ப்போம். இப்போ சாப்பிடவே முடியல. பக்கத்துல இருந்து யாராவது சொல்லியாவது கொடுக்கலாம் எப்படி சாப்பிட்றதுன்னு. ம் இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்கு பாம்போட உடம்பு.
Thì hôm nay tôi mới biết có cái đường
ஓ, அந்த பாம்போட தோலை உரித்து அது தனியாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா நம்ம ஊர் மீன் வறுவல் மாதிரியே இருக்குது, அப்படியே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதில் ஷார்ப்பான எலும்பு இருக்குது, மீன் முள்ளு மாதிரியே. ஸோ அதான் சொன்னேன் மீன் மாதிரியே இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக நான் வியட்நாம் ட்ரிப்பு பிளான் பண்ணதே ரெண்டு மூணு விஷயத்துக்காக தான். ஒன்று வந்து அந்த ஹோச்சிமின் லேண்டன் சிட்டி, இன்னொன்று வந்து பானா ஹில்ஸு. பானா ஹில்ஸ் தான் நம்மளால் போக முடியல டனாங்கில். இங்கே வந்து ஹனாயில் வந்து நாளைக்கு தான் வச்சுருக்கேன். அது அல்டிமேட்டு, இப்போ சொல்ல மாட்டேன். அதுதான் அந்த ட்ரிப்போட இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் ஹைலைட்டு. ஸோ அடிஷ்னலாக நான் பிளான் பண்ணது என்னென்னா, அந்த பாயில்டு சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ம் நம்ம ஊரில் இதை ஏன்டா அடித்து அடித்து கொண்டு கொண்டு எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது தூக்கிடுறீங்க? உடும்பு கறி சாப்பிட்ற மாதிரி இதையும் போட்டு நினச்சி சாப்பிட்ற வேண்டியதானே. ஆனால் எல்லா மீட்டுக்கும் இவங்க ஒரே மாதிரி ஹெர்பு கொடுக்குறதில்ல. இப்போ பக்கத்தில் இருந்த ஒரு இலை கொடுக்குறாங்கல்ல, மற்ற எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புதினா ஃப்ளேவரும் கற்பூரவள்ளி ஃப்ளேவரும் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்குறது வேப்பலை மாதிரி இருக்குது, ஃப்ளேவரே இல்லை, அதில் டேஸ்ட்டே கிடையாது. அது ஆக்சுவலாக அந்த நான்வெஜ்ஜோட டேஸ்ட் அப்படியே இதில் கொடுத்துருது. இப்போ அந்த பீட்டல் லைஃப் முடிஞ்சுது. கண்டிப்பாக என்னால் முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு ஐட்டத்தை வச்சுட்டு தான் போகணும்.
அவர் அண்ணா என்கிட்ட கேட்டார் என்ன ஃப்ளேவரில் சமைக்கலான்னு. உங்கள் பெஸ்ட்டுன்னு சொன்னேன். உண்மையாலுமே சொல்கிறேன், வியட்நாம் வர்றவங்க நான்வெஜ் லவர்ஸாக இருந்து நான் எதுவாக இருந்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய ஒரு ஐட்டம் வந்து இதுவும் ஃப்ராகும். அது ரெண்டையும் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம இந்தியாவில் என்ன சொல்லுவாங்க ஏது சொல்லுவாங்க அப்படிங்கிற அந்த கமெண்ட்டுக்கெலாம் யோசிச்சுட்டு இருந்தோம்னா we cannot live for our soul. அதாவது நைட்டு தூங்க போகும்போது நம்ம ஆன்மா ஒன்று தேடும், இதெல்லாம் செய்யலாம் நமக்கு தோணும், அதெல்லாம் செஞ்சிடணும். எவன் சொன்னா என்ன சொல்லினா என்ன. இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கானா. ஸோ எல்லாருக்காகலாம் வாழ முடியாது. நமக்கு என்ன தோணுதோ சரின்னு பட்டா செஞ்சிடணும், தப்புன்னு பட்டா செய்யக்கூடாது. ரெண்டு பாலிசி தான். நமக்கு சரின்னு பட்டதை உலகமே சேர்ந்து தப்புன்னு எதிர்த்தாலும் செஞ்சிடணும். நமக்கு தப்புன்னு பட்டதை உலகமே சரின்னு சொன்னாலும் செய்யக்கூடாது. இவ்வளோ தான் லைஃபோட பிரின்சிபல். இந்த எடுத்துகிட்டு வாழ்ந்தோம்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அட்வைஸ் சொல்லி கருத்து சொல்லி மொக்க போடலாம் விரும்பல. அதனால் குச்சிலாம் சாப்பிட முடியாது. எடுத்து வச்சுட்டு நம்மளாம் ராஜ்கிரண் ஸ்டைலு. இது வந்து பாயில்டு ஸ்னேக்கு. இதையும் சாப்பிட்டுட்டு அந்த வால் பகுதி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு நான் ரூம் போயிட்டு லைனில் வரேன். மொபைல் லோ பேட்டரி ஆக போகுது. எனக்கு கிராப் ஆப் வேணும். அது இல்லாமல் என்னால் ரூமை ரீச் ஆக முடியாது. Hi, see you in next exotic video. Bye. Smashed bone of snake, boiled snake, snake tail and ribs. மற்ற ரெண்டு ஐட்டத்தை தான் முடிச்சிட்டேனே, அதையும் இதையும் அதையும் தழுவுறீங்க. அவ்வளோதான். கிளம்பு காற்று வட்டம்.